ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கடந்த 2023 ஜனவரி மாதம் 17ஆம் தேதி நடந்த சனிப்பெயர்ச்சியில இருந்து சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனி நடந்துட்டு இருக்குங்க. இதனால சனியுடைய நேரடி பார்வையான 7ஆம் பார்வை உங்க சிம்மராசி மேலேயே விழுந்துட்டு இருக்குங்க. 2024 மே மாதம் வரைக்கும் உங்க ராசியை பார்த்து உங்களை காப்பாத்திட்டு இருந்த குருவும் கடந்த மே மாதம் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிட்டதுனால எங்களை யாராச்சும் காப்பாத்துங்களேன்னு சிம்மராசிக்காரங்க கதறிட்டு இருக்காங்க. இந்த மோசமான நிலையை இன்னும் மோசமாக்குற மாதிரி இது சும்மா ட்ரெய்லர் தாமா, மெயின் பிக்சரை நீ இன்னும் பார்க்கலன்னு சொல்லிக்கிட்டே சனி பகவான் 2025 மார்ச் மாதம் நடக்க போற சனி பெயர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காருங்க. அவரை யாராச்சும் சொல்லி நிறுத்துங்களேன்பான்னு சொல்றீங்களா? அப்படியெல்லாம் அவரை நிறுத்த முடியாதுங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சனி பெயர்ச்சி சனியோட சஞ்சாரத்துல அவரோட சராசரி சஞ்சார காலமான 2.5 ஆண்டுகளுக்கு முன்னமே நடக்குதுங்க. அதாவது சனி ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாக சராசரியா 2 வருஷம் 6 மாசம் எடுத்து பாருங்க. ஆனா இந்த சனி பெயர்ச்சியில 2 வருஷம் 2 மாசம் தாங்க எடுத்துக்கிறாரு. அந்த வகையில உங்களுக்கு கண்டகச்சனி காலம் சராசரியை விட குறைவுன்னு ஆறுதல் அடைஞ்சுக்கலாம். ஆனா கண்டகச்சனியை விட கொடுமையானதுங்க அஷ்டமச்சனி. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்க போற சனிப்பெயர்ச்சியால இப்ப கும்பராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற சனி பகவான் அடுத்து மீனராசிக்கு போறாருங்க. அதாவது சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு போறாருங்க. மார்ச் 2025 மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிற சனி பகவான் முழுமையான தன்னுடைய சஞ்சாரத்தை முடிச்சு மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகும். பிப்ரவரி 23, 2008 தான் சனி முழுமையா மேஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த 2025 சனி பெயர்ச்சி எப்படி 2 வருஷம் 2 மாசத்துல சராசரி அளவை விட குறைவான காலத்துல நடந்துச்சோ, அதுக்கு ஆப்போசிட்டா அடுத்து 2028 சனி பெயர்ச்சி சராசரி காலமான 2.5 வருஷத்துக்கும் அதிகமா 2 வருஷம் 11 மாதம் எடுத்துக்குங்க. இந்த 2 வருஷம் 11 மாதமும் சனி பகவான் சிம்மராசிக்கு 8ஆம் வீடான மீனத்துலதான் இருப்பாரான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. 2027ஆம் வருஷம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி அதிசார கதியில சனி மேஷ ராசிக்குள்ள போயிட்டு 2027 அக்டோபர் 20ஆம் தேதி திரும்ப வக்ரகதியில மீனத்துக்குள்ளேயே வந்து 2028 பிப்ரவரி வரைக்கும் மீனத்துல இருந்துட்டு அப்புறம் நிரந்தரமா மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகுறாருங்க. அதிசாரம்னா முன்னோக்கி வேகமா போறது. அதுக்காக கிரகம் வேகமா போகாதுங்க. பூமியோட அச்சில பூமி சூரியனை சுத்தி வர்றதுனால பூமியிலிருந்து பார்க்கும்போது ஒரு கிரகம் முன்னோக்கியோ பின்னோக்கியோ போற மாதிரி தெரியும். முன்னோக்கி போனா அதிசார கதி, பின்னோக்கி போனா வக்ரகதி. இந்த வக்ரகதியில இருக்கிறப்போ எந்த கிரகமா இருந்தாலும் தான் செய்ய வேண்டிய பலன்களை இயல்புக்கு மாறா செய்யுங்கிறது விதி.
அந்த மாதிரியான காலகட்டம் தான் 2027 ஜூன் முதல் அக்டோபர் வரையிலான காலங்க. இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனியுடைய தீய பலன்கள்ல இருந்து கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். அஷ்டமச்சனியில் அப்படி என்னதான் நடக்கும்னு கேட்டிங்கன்னா எல்லாமே எதிர்மறையாக தாங்க நடக்கும். பண நஷ்டம், தொழில் நஷ்டம், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போகிறது, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகிறது, கெட்ட பேர், அவமானம், வீட்டில் உயிர் சேதம், கடன் தொல்லை, விபத்து, வம்பு, வழக்கு, இப்படி அஷ்டமஸ்தானத்துடைய கெடுபலன்கள் எல்லாமே நடக்குங்க. இதை விளக்கக்கூடிய சித்தர் பாடல் ஒன்று இருக்குது. அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். இன்னும் பார்க்காதவங்க அந்த லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். இவ்வளவு கஷ்டங்களும் ஒரு சேர வருமா சார்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. கண்டக அஷ்டமச்சனிங்கிறது கோச்சார நிலை. அதாவது உங்கள் சிம்ம ராசிக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 7ஆம் வீட்டில் சனி இருக்கிறாரு, அதனால கண்டகச்சனி. அடுத்து 2025 அவர் சிம்மத்துக்கு 8ஆம் வீட்டுக்கு போவார், அதனால அஷ்டமச்சனி. இதுதான் கோச்சார நிலை. இதை விட முக்கியமான விஷயம், உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்பும் நீங்கள் பிறந்த நேரப்படி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் தாங்க. ஒருத்தருக்கு கோச்சார நிலை சரியில்லாதப்போ நல்ல திசைகள் நடந்தால் கோச்சாரத்தோட பாதிப்பு அவ்வளவா இருக்காதுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் சிலரே யோசிக்கலாம், எனக்கு கண்டகச்சனின்னு சொல்றீங்க, ஆனால் கடந்த 1.5 வருஷமா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு சொந்த ஜாதகப்படி லக்ன சுபர் தசை நடந்துட்டு இருக்குங்க. உதாரணமா தனுசு லக்னம் சிம்ம ராசின்னு எடுத்துக்குவோம். நடப்புல குரு திசை நடக்குதுன்னு எடுத்துப்போம். குரு ஜாதகத்துல 8ஆம் வீடான கடகத்துல மறைஞ்சு உச்சமாயிருக்காருன்னு எடுத்துக்கலாம். இந்த குரு தசை லக்னாதிபதியுடைய தசைங்க. மற்றும் உபய லக்கணமான தனுசுக்கு 8ல மறைஞ்சு உச்சம் பெற்று வலுவா தசை நடத்தக்கூடிய லக்னாதிபதி குருவால அதிகப்படியான நன்மையை ஜாதகர் அனுபவிக்கணுங்கிறது விதி. இப்போ கோச்சார நிலையில சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி வருதுன்னு வைங்க. கண்டிப்பா இந்த அஷ்டமச்சனியால ஜாதகருக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. இதே ஜாதக அமைப்பான தனுசு லக்னம் சிம்ம ராசி ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 6ஆம் அதிபனும் லக்னாதிபதிக்கு பகை கிரகமாகவும் வரக்கூடிய சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கும்போது கோச்சாரத்துல அஷ்டமச்சனி நிலை வரும்போது ஜாதகரை பாடாப்படுத்தி எடுத்துருங்க. 6ஆம் வீட்டுடைய நோய், வழக்கு, எதிரி தொல்லை, கடன் தொல்லை, இந்த வழிகளில் தசாநாதனுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகளை அஷ்டமச்சனி கொடுக்கும். தசையிலேயே எடுத்துட்டோம்னா இன்னொரு ரெண்டாவது அமைப்பா ஒரு கேள்வி வரும். சார், எனக்கு அஷ்டமச்சனி வரப்போகிற இந்த காலகட்டத்தில் சனி தசையும் நடந்துட்டுருக்கு, இது எப்படி வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். சனி உங்கள் லக்னத்துக்கு யோகரா பாவரா, சனிக்கு சுபர் பார்வையோ ஆட்சி உச்சமோ இருக்குதான்னு பார்த்தா போதும். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த 6 லக்னக்காரங்களுக்கும் சனி எந்த நிலையில இருந்தாலும் சனி திசை நல்லது செய்யும்.
மீதம் இருக்கிற மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த 6 லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு சனி ஆட்சி உச்சம் பெற்று குரு சுக்கிர பார்வை அல்லது சேர்க்கை இருந்தாலும் ஓரளவுக்கு தாங்க நல்ல பலன் இருக்கும். சனிக்கு சுபர் தொடர்பு இல்லாம சனி ஜாதகத்துல வலுவிழந்திருந்தா சனி தசை காலம் 19 ஆண்டுகளும் நரக வேதனை தான். அந்த மாதிரி சனி தசை நடக்கும்போது அஷ்டம சனி, கண்டக சனி போன்ற காலம் கோச்சாரத்துல வந்தா ஏண்டா பிறந்தோம்னு புலம்ப வைக்குங்க. உதாரணமா கடகம், சிம்மம் லக்னம், சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்கன்னு வைங்களேன், சனி தசை வயதாகித்தான் வரும். ஆனா அந்த நேரத்துல அஷ்டமச்சனியும் வருதுன்னா நரக வேதனையை அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். ஒரு 60 வருஷம் வாழ்ந்திருப்பீங்க, ஆனா அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு தோன்ற அளவுக்கு அடி மேல அடி கொடுத்து உட்கார வைக்குங்க சனி தசையோட சேர்ந்த அஷ்டமச்சனி. தசை மட்டும் இல்லைங்க, அஷ்டமச்சனியிலிருந்து தப்பிக்க சந்திரனுடைய வலுவும் ரொம்ப முக்கியம். ஜாதகத்துல சந்திரனுக்கு குரு பார்வை இருந்தா நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கிற பட்சத்துல இந்த கோச்சார சனி நிலைகள் கெடுதல் செய்யறது இல்லைங்க. கூடவே சந்திரன் வர்க்கோத்தமமாகிறது. சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம், அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் மேஷத்துல உச்சமாக இருந்தாலும் பெரிய பாதிப்பு அஷ்டமச்சனியால இருக்காதுங்க. சிம்மத்துல சூரியன் ஆட்சியாகிற நிலைய இதுல நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அது அமாவாசை நிலை, சந்திரன் வலு குறைவா இருக்கும். ஒருவேளை சிம்ம ராசிக்கு குரு பார்வை விழுந்துட்டா சந்திரனும் வீடு கொடுத்த சூரியனும் வலுவாயிடுறாங்க. இந்த நிலையில அஷ்டமச்சனியுடைய பாதிப்பு பெருசா இருக்காதுங்க. இது மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கு. அடுத்து கடைசியா ஜாதகத்துல சனி ஆட்சி உச்சம் போன்ற நிலைகள்ல ஒரு சுபகிரக தொடர்போடு வேறு எந்த எதிர்மறையான திசையோ நடக்கலைன்னா அஷ்டமச்சனி பாதிப்பு பெருசா தராதுங்க. சரிங்க சார், இதுல எந்த நிலையுமே இல்லை, சனி கெடுதல் செய்யக்கூடிய நிலையில அஷ்டமச்சனி வருதுன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்ம இறை வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யலாங்க. சிம்மராசிக்காரங்களான உங்களுக்கு அஷ்டமச்சனியுடைய பாதிப்பு குறையணும்னா சனிக்கிழமை விநாயகர் வழிபாடும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவ வழிபாடும் செய்யணும். ஊனமுற்றவங்களுக்கும் முதியவர்களுக்கும் உணவு உடை தானம் செய்யலாம். இது மூலமா அஷ்டமச்சனியுடைய தாக்கம் சிம்மராசிக்காரங்களுக்கு வெகுவா குறையுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க சிம்மராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்கள் மற்றும் பலன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.